தென்மராட்சியில் உள்ள கமலாசனி மகா வித்தியாலயம், அதாவது மட்டுவில் பகுதியில் இருக்குது. இங்கே மட்டுவில் பகுதியிலே இந்த பாடசாலையில் விதைக்கப்பட்ட ஒரு விதை இன்று விருட்சமாக, ஒரு இலக்கிய விருட்சமாக வளர்ந்திருக்கின்றது.
95ஆம் ஆண்டிலிருந்து எழுதி கொண்டு வந்து இன்றைக்கு தான் இந்த ஊருக்கே தெரியும் இப்படி இப்படி ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிறகு 93ஆம் ஆண்டு பிறகு யுத்த காரணமாக கல்வி தொடராக போச்சு. அண்மையிலேயும் உணர்வின் விதைகள் என்ற ஒரு புத்தகத்தில் வெளியிட்டிருக்கிறேன். இன்று எங்கள்கிட்ட கலை அழியக்கூடாது, எங்கள்கிட்ட மொழி அழியக்கூடாது.
95ஆம் ஆண்டு காலத்திலிருந்து இன்று வரைக்கும் சமூகம், எமது தமிழ் சமூகம் சார்ந்த சிந்தனைகளோடும் தமிழ் சமூகத்தின் விழிப்புணர்வு சம்பந்தமான சிந்தனைகளோடும் எழுதி கொண்டிருக்கும் ஒரு கலைஞரை தான் சந்திக்க போகிறோம்.
கலைதாசன் அவர்கள் தன்னுடைய கலைப்போரை தொடங்கி இருக்கிறார்.
உண்மையிலே இலைமறை காயாக இன்றும் பல கலைஞர்கள் எமது ஈழத்தில் இருந்தாலும் கூட சில கலைஞர்களின் எழுத்துக்களும் சிந்தனைகளும் தான் எமது எதிர்காலம் நோக்கிய விடுதலை நோக்கிய பயணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அந்த
போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் லட்சியம் மாறக்கூடாது.
எமது தமிழ் சார்ந்த வரலாறுகளை எவ்வாறு இலக்கிய ரீதியாக சமூக மட்டத்தில் கொண்டு சேர்க்கின்றார் என்பதை பார்க்க போகிறோம்.
95ஆம் ஆண்டு நான் வன்னியில முதல் கவிதை எம் தேசம் என்று சொல்லி எங்கள்ட யுத்தத்தில் எம் தேசம் படுகின்ற பாட்டினை எழுதியிருந்தேன்.
எமது எழுத்துக்களையும் எமது இலக்கியங்களையும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாக இருக்கின்றது.
தேசிய கலைஞர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மிகவும் அதாவது குறுகிய காலத்துல அதை பெற்றிருக்கிறார்.
ஆனால் கலை என்றது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அது இறைவனால சில பேருக்கு தான் கொடுக்கப்படும்.
தேசிய சர்வதேச பல்வேறுபட்ட விருதுகளை பெற்று சிறந்த ஒரு பாடலாசிரியராக தெரிவு செய்யப்பட்டு பல வாழ்த்துக்களை பெற்றுள்ளார்.
தற்போது உணர்வின் மலர்கள் என்னும் இசைத்தட்டை இங்கே வெளியிட்டிருக்கின்ற இந்த இசைத்தட்டை வெளியிட்டதற்கான முக்கியமான நோக்கம், இந்த பாடசாலையிலே ஒரு இசைத்துறை சார்ந்த ஒரு வகுப்பை ஆரம்பிக்க வேண்டும், கருவிகளை வாங்க வேண்டும், வாங்கி அனைவரும் அந்த கலைத்துறையை வளர்ப்பதற்கான ஒரு வகுப்பறை ஆரம்பித்து அதில் தன்னை போன்ற எல்லாரும் அந்த கலைத்துறையை வளர்ப்பதற்கு பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டுடன் இந்த இசை வெளியீட்டை வெளியிட்டிருக்கின்றார்.
சிறந்த ஒரு கலைஞர், சிறந்த ஒரு படைப்பாளி. ஆனால் பெருமளவில் பெரும் சபையில் அந்த அதாவது பெருமளவில் பேசப்படாத அல்லது பெருமளவில் அறியப்படாத ஒருவர்.
வணக்கம் கலைதாசன்.
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா சர்சாலை, அம்மா மட்டுவில். அப்போ நான் பிறந்தது மட்டுவில். பிறந்து சிறிது காலம் அங்கே வசித்து வரும்போது கமலாசனி வித்தியாலயத்தில் எனது ஆரம்ப கல்வியை தொடங்கி ஓயல் வரையும் கற்று வந்தேன். என் அப்பா என்ற பேர் கிருஷ்ணானந்தம், கந்தையா கிருஷ்ணானந்தம் பேர். அவர் இப்போ இறந்துட்டார். ஒரு அரச ஊழியராக இருந்தவர். அம்மா தற்போது இருக்கின்றார்.
ஓகே, இப்போ கலைத்துறையில் ஒரு புதிய பரிமாணத்தை கிராம மட்டத்தில் இருந்து நீங்கள் வெளியில் கொண்டு வாரீங்க. இன்று கூட உங்களோட இசை வெளியீடு நிகழ்வொன்று இங்கே மட்டுவில் கமலாசனி மகாவித்தியாலயத்தில் இடம்பெற்றது பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இந்த கலை பயணத்துக்களை நீங்கள் எப்படி வந்தீங்க, ஆரம்பம் எப்படி இருந்தது, உங்களை பற்றி சிறிய அறிமுகம் செய்யுங்க.
நான் படிக்கிற காலத்தில் வாசிப்பை நேசிச்சிருந்தான். அப்போ நிறைய புத்தகங்களை வாசிக்கிறது. அப்படி வாசிச்சொன்றிருக்க எனக்குள்ளேயே ஒரு எழுந்த உணர்வு, இப்படி எழுதணும். நான் கூடுதலாக எனக்கு கண்ணதாசன் புத்தகங்களை வாசிப்பேன். அப்போ 1993ஆம் ஆண்டுலேருந்து கூடுதலான புத்தகங்களை வாசித்து கொண்டு வந்தேன். அப்போ இவங்க எப்படி எழுதுகிறாங்க, என்னென்று எழுதுகிறாங்க என்று இந்த எனக்குள்ளேயே ஒரு குழப்பம். அப்போ நான் வாசிப்பை நிறுத்தேன். அப்போ இந்த வாசிப்பில் இருந்து போடு கடைசியாக 95ஆம் ஆண்டு ஒரு கவிதை உண்டு. அதுக்கு மேலே சின்ன சின்ன கவிதை எழுதுவேன், எனக்கு அந்த விளக்கம் தெரியாது. 95ஆம் ஆண்டு ஒரு கவிதை ஒன்று எழுதினான். அதில் இருந்து இந்த பயணம் ஆரம்பிக்கும்.
அந்த எழுதிய கவிதை இருக்க சொல்லுங்க, சொல்லக்கூடிய மாதிரி இருக்காது.
ஓ, அது எமது நாட்டின் ஒரு யுத்த காலம் நடந்த வேளையில் வந்து எம் தேசம் என்ற ஒரு கவிதை எழுதினான். இப்போ எங்கண்ட மண் என்ன பாடுபடுது, எப்படி அழிந்து போகுது, நிலைக்கிற நிலையை பற்றி ஒரு கவிதை. நான் குடும்பத்தில் மூத்தவன். மற்றவர்கள் எல்லாரும் திருமணம் செய்திருக்கிறார்கள், 2 பேர் திருமணம் செய்யலை. அப்பா ஒரு அரச ஊழியராக இருந்தவர், அவர் சிறந்த ஒரு பாடகர். அப்போ என்ன சின்ன வயசுலேயே அவர் இந்த இப்படியான இதெல்லாம் ஊட்டணும் வந்து 5 வயசுலேயே என்ன மேடை ஏற்றினு சொல்லுவார். அப்போ அவற்றை ஆசையோ ஏதோ என்பதையா இந்த குடும்பத்தில் எனக்கு மட்டும் இந்த ஒரு கலை ஒரு உணர்வு வந்தது என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, நீங்கள் கிட்டத்தட்ட கிராம மட்டத்திலிருந்து அதாவது வந்து மாவட்ட மட்டம், மாகாண மட்டம், தேசிய மட்டங்கான போய் ஜனாதிபதி கூட போய் நீங்கள் விருதுகளை பெற்றிருக்கிறீங்க. உண்மையிலே இந்த விருதுகளை பெறுவதற்கு இடையிலே நீங்கள் பட்ட கஷ்ட அனுபவங்கள், இதை பெறுவதற்காக நீங்கள் முயற்சித்த வேளை உங்களுக்கு வந்த கஷ்டங்கள், நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் தொடர்பாக சொல்லுங்க.
ஓ, எழுத்தாளர்ன்றது உண்மையில நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொன்னப்போல ஒரு கவிஞனாயோ ஒரு படைப்பாளியாவோ இல்லாட்டி ஒரு எழுத்தாளனாக ஒருவன் பேர் எடுத்துட்டால் அவனை சமூகம் ஏற்கும். அவன் எப்படி எழுதினாலும் ஏற்கும். இந்த உதாரணத்துக்கு பாருங்க, இந்த பாட்டை கட்டினால் அவளை கட்டுவேன், அதில் ஒரு கூடாத வசனம், இந்த கக்கூசை நீ கட்டாது என்றெல்லாம். அப்போ அதெல்லாம் ஏற்கு சமூகம். அப்போ நாங்கள் ஒன்றும் தெரியாத நாங்கள் எழுதி வதைக்க சரியான இட ஊரை சந்தித்தோம். நிறைய பேர் கவிதைகளை கொண்டே கொடுக்க இது சரியில்லை, இப்படி எழுதக்கூடாது, இது புள்ளி என்றெல்லாம் எங்களை தூக்கி இருக்காங்க. அதை விட நாங்கள் மாற்றுத்திறனாளி என்ற கால இருந்த போது இன்னும் எங்களுக்கு ஒரு சரியான இப்போ இல்லை முதல் இருந்தது. ஆனாலும் நான் அந்த முயற்சியை விடையில இந்த சம்பவம் உண்டு. இப்போ எனக்கு தேசிய விருது பெற்ற பாடல் இந்த இதை சொல்கிறேன். முரளி அண்ணன் இசையமைப்பாளர், அவற்றை தகப்பன் கண்ணன் மாஸ்டர்னு சொல்லி, இப்போ அவர் தான் இந்த பாட்டு முதல் 2003ஆம் ஆண்டு ஒரு பாட்டு ஒன்று வெளியீடு செய்கிறதுக்கான எழுதி நான் வேறு ஆள்கிட்ட கொடுத்துருந்தேன் மாற்றுத்திறனாளி தினத்துக்கு. அப்போ அவர் சொன்னார், இந்த பாட்டை பார்த்து என்னோட காய்ச்சார், தம்பி இது என்னடா இது இதில் நிறைய மாற்றம் கிடக்கு, இது செய்ய இல்லாத நீ வேறு ஒன்று வேறு அப்படி என்று அப்போ வந்து வச்சுட்டார். பேருந்து அடுத்த நாளுக்கு சொன்னார், நீ இருக்க முரளி வீரட்டுக்கு காய்ச்சி கொள்ள வேண்டும். அப்போ நான் அந்த பாட்டை கொண்டு வச்சேன். நான் குழப்பம், என்ன அவர் ஒரு பெரிய இசையமைப்பாளர் புள்ளிகள் இருக்குன்னு சொல்கிறாரு கொண்டு நான் குழப்பம். சரி, அதை அப்படியே வச்சுட்டு வேறு ஒன்று எழுதினேன். வேறு ஒன்று எழுதி அந்த நிகழ்வுக்கு அந்த பாட்டு வெளியிலாச்சு. பிறகு அந்த அவரால் திருப்பி நீ மாற்றம் செய்யணும் பாரண்டு அந்த பாடலை கொண்டு வந்து திரும்ப நான் சில மாற்றங்களை செய்து போட்டிக்கு அனுப்பியிருந்தேன். அது இன்றைக்கு சர்வ தேசிய ரீதியில் எனக்கு விருதை தந்தது. அப்போ அதில் நான் உண்டை வேச்சு கொண்டேன்டா, அந்த உண்மையில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு இசைக்கலைஞரோ ஒரு படைப்பாளியோ எங்கள் இந்த ஒரு வளர்ச்சிக்காண்டித்தான் அவை அந்த இதை இப்படி சொல்றது. நான் இதில் சோர்ந்து விழாமல் அடுத்த கட்ட நகர்வேன் என்று காண்டி அந்த விருது கிடைத்தோன்னு நான் அவருக்கு அடுத்து நன்றி சொன்னேன். அப்பான்னு சொன்னார், நான் இப்படி சொன்னபடியாக தான் உனக்கு இன்றைக்கு இன்னும் அதுக்குள்ள ஆராயணும், இன்னும் ஆழமாக போகணும் என்று நீ எழுதினீங்கன்னு சொல்லி. அதோடு எனக்கு ஒரு என்ன சொல்றது, அந்த தடங்களாயும் இருந்து ஒரு முன்னேற்றம் என்று நான் எதிர்கொள்கிறேன்.
மாற்றுத்திறனாளிகள் தொடர்பாக நீங்கள் அதிக கூடுதலான உங்களோட ஆக்கங்கள், உங்களோட எழுத்துக்கள் இருக்கின்றன. அப்போ சமூக மட்டத்தில் வந்து நீங்கள் அந்த மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் நீங்கள் இலக்கு வச்சு செய்கிறீங்களா, அல்லது எமது தமிழ் சமூகம், தமிழ் மொழி, எமது தமிழ் பற்று, தமிழ் கலை கலாச்சாரங்களை பின்பற்றி செய்கிறீர்களா?
அப்படி என்று நான் மாற்றுத்திறனாளிகளை முதன்மைப்படுத்த காரணம் என்றால், உண்மையில ஒரு சாதாரண மனுஷனோட மாற்றுத்திறனாளிகளில் வந்து நிறைய அனுபவம் உள்ள நிறைய திறமைசாலி இருக்குது. அப்போ அவைய என்ன போலவும் என்ன விடவும் முன்னுக்கு கொண்டு வந்து ஒரு பக்கம் இருக்குது. அதை விட நான் சமூகத்துக்கு நிறைய பொதுவான தத்துவ பாடல்கள், பொதுவான கவிதைகள், அண்மையிலேயும் உணர்வு விதைகள் என்ற ஒரு புத்தகத்தில் வெளியிட்டிருக்கிறேன். இன்று சமூகம் சந்திக்கிற பிரச்சனைகள், இந்த விபத்துக்கள், திருமணங்கள், இந்த தொலைபேசியால் அப்படி நான் எல்லா கூடுதலாக எல்லாத்துலேயும் கலந்து நான் சமூகத்தோட விழிப்புணர்வாக எழுதி கொண்டு வரேன். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் இந்த ஆற்றலை எனக்கு ஊக்குவிக்கணுன்றக்காண்டி அதில் ஒரு 5 வீதம் கூட உழைக்கின்றேன்.
இப்போ நீங்கள் எழுதின பாடல்கள், இலக்கியம் சார்ந்த வரிகளுக்கு ஏதாவது சமூக மட்டத்திலிருந்து எதிரான கருத்துக்கள் அல்ல வரவேற்க கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கணும்?
எனக்கு இதுவரையும் இந்த நான் கலந்து கொண்ட போட்டிகளோ அல்லது கலந்து கொண்டோ எந்த ஒரு எதிர்ப்பும் நான் எதிர்கொள்ளல. ஆனால் நான் அதை எதிர்பார்க்கிறேன். இப்போ எதிர்ப்புகள் அந்த ஒன்றை மட்டும்தான் சொல்லலாம். அந்த அவர் இதை என்ன அந்த பாட்டை இன்னும் மேலும் விருது வளரணுமென்றக்காண்டி இது சரியில்லை, நீ வேறு பாருன்னு சொன்னது அதுதான் ஒரு எதிர்ப்புன்னு நான் சொல்லி இந்த ஒரு வளர்ச்சி என்றதை சொல்லணும். எனக்கு ஒரு வளர்ச்சிக்காண்டி ஒரு வழிகாட்டின மாதிரி. மற்றும்படி எனக்கு கூடுதலான ஆதரவுகளும் அந்த ஊக்குவிக்கிற இதெல்லாம் தான் வந்துட்டு தவிர எந்த ஒரு இதில் கலந்து கொண்டதுக்கும் எனக்கு அந்த எதிர்ப்புன்றது இல்லை. மற்றது நான் ஒரு என்னை வந்து பிரபலப்படுத்தணுமோ அப்படியான ஒரு கொள்கையில இல்லை. இன்றைக்கு 95ஆம் ஆண்டுலேருந்து எழுதி கொண்டு வந்து இன்றைக்கு தான் இந்த ஊருக்கே தெரியும் இப்படி இப்படி ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லி. அப்போ நான் எனக்கு என்ன பிரபலப்படுத்தணுமென்றக்கான நான் செய்யலை. எங்கிட்ட கலை அழியக்கூடாது, எங்கிட்ட மொழி அழியக்கூடாது. அப்போ அதான் வளர்க்கணுமென்றக்காண்டி தான் நான் இந்த எழுத்து. ஒரு மொழி ஒரு கலை வந்து ஒரு இனத்தின் ஒரு விடுதலைக்கு முக்கியமானது. அதை புரிஞ்சு கொண்டாங்க. எந்த ஒரு நாட்டிலையும் அதான் ஒரு விடுதலையை வழங்குது. அப்போ அதில் நான் குறிக்கோளாக இருக்கிறேன். அப்போ உண்மையில நாங்கள் என்ன பிறக்கும் போது என்ன செய்வோம்னு தெரியாது. ஆனால் இறக்கைக்கு ஏதோ உண்டு, நாங்கள் இங்கே நிலைநாட்டி விட்டு போகணும். அதான் என்ற ஒரு குறிக்கோளாகும்.
சரி, நீங்கள் இந்த யுத்த காலத்துல எல்லாம் <clears throat> வந்து நேரடியாக பார்த்த ஆட்கள் உள்ள ஒரு ஆள் இணைக்கிறேன். அப்ப அந்த வகையில் வந்து அந்த தருணங்களில் நீங்கள் அப்போ வந்து கலைக்கு இறங்க இல்லை தானே? அப்போ நீங்கள் எடுத்து அது இறங்கிட்டீங்களா?
நான் 95ஆம் ஆண்டு.
95, அது 95ஆம் ஆண்டு இறங்கி எழுதிட்டீங்க. உண்மையில அப்போ நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் உங்களுக்கு இன்று வரையும் மறந்த இருக்கிற சம்பவம் ஏதாவது இருக்கா எழுத்துத்துறையில் சார்ந்தது?
எழுத்து இருந்தா அங்கே யுத்தம் என்றால் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, விமான தாக்குதல், செல் தாக்குதல், அதில் இறந்தவர்கள், இந்த இதாய் நான் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கின்றேன். அப்பொழுது எம் தேசம் பட்ட துன்பங்கள், இந்த வலிகளை எழுதியிருக்கிறேன். அப்போ அதில் வந்து உண்மையில எங்கள் இனம் அந்த இடம்பெயர்ந்து அலைந்து கடைசியாக அந்த முள்ளிவாய்க்காலில் இருந்து இது அந்த முள்ளிவாய்க்காலுக்கு கூட நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். அது ஐக்கிய நாடு சபையை கேட்டு ஒரு கேள்வி கேட்டு எழுதியிருக்கிறேன். ஐநாவே ஐநாவே நமக்கு சாட்சி சொன்ன என்ற ஒரு வதனம், மைனா கூட உம்மோட அழிந்தது நீ பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். அப்போ அந்த பாட்டு எனக்கு வேண்டாம். அப்படி நாங்கள் எல்லா நாடுகளும் பார்த்து கொண்டு எங்களை இருந்தது. அது ஒரு மூன்றாவது உள்ள ஒரு பறவை வந்து நமக்காண்டி அடிஞ்சு அழுது எங்களோட மடிஞ்சு சொல்லி நான் அதை அப்படி ஒரு மறக்க முடியாத அந்த வலிகளை என்றைக்கும் நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியாது.
ஓ, அந்த வகையில் நீங்கள் இனிவரும் கலைஞர்களுக்கு, இனி உருவாகும் கலைஞருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இனிவரும் கலைஞருக்கு என்னென்றால், இப்போ பாடலாம் எழுதணும் இல்லை, எத்தனையோ திறமைகள் ஒவ்வொரு இப்போ இருக்கும். இப்போ எனக்குள்ள ஒரு திறமை மாதிரி இன்னும் ஒருவருக்கு இன்னும் ஒன்று இருக்கும். அதை அவர்கள் இன்னும் சரியாக வளப்படுத்தணும். அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரேன்டா எங்களை வந்து தாழ்மையாக பார்க்கக்கூடாது உண்டு. அடுத்தது எவர்கிட்டையும் நாங்கள் அறிய வலிக்கிறோம். இப்போ நாங்கள் வெக்கப்படுறதாலேயோ பின்தங்கி நிற்கிறதாலோ அவர்கிட்ட போய் ஒன்று நாங்கள் கேட்கிறாலோ நாங்கள் கீழ்ப்பணிந்து அந்த எங்களை தாழ்ந்த மாதிரி நினைத்துக் கொள்ளக்கூடாது. உண்மையில் நான் ஒன்றை அடையணும் என்றால் பலருடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்கணும். நான் கதைக்கிறதை விட அவர்கிட்ட கதையை ஏற்று அதை பகுப்பாய்வு செய்தால் நாங்கள் வளரலாம். இனிவரும் இந்த கலைஞர்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த கலைத்துறையை வளர்க்குறதுக்கு தாங்களாக முன்னிட்டு ஒவ்வொரு சிலருடன் கதைத்து இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் இந்த கலையை வளர்க்குறதுக்கு முன்வரணும். வாசிப்பு இல்லை ஒரு மனுஷனுக்கு உண்மையில வாசிப்பு தான் முக்கியம். அதைத்தான் நான் சொன்னேன், கலை அழிந்து போகிறது தான் இந்த எங்களுடைய சமூகத்தில் குறைகள் கூடிக்கொண்டு போகுது. இதை ஞாபகம் வச்சிருந்தா சரி.
இப்போ தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கும் கலைஞர்களின் போக்கு எப்படி இருக்கிறது, அவர்கள் எழுத்தாற்றல் எப்படி இருக்கிறது, எழுத்து எதை கொண்டு போய் சேர்க்கின்றது, எமது சமூகத்தோட ஒன்று பிணைந்து போகின்றதா அல்லது சமூகத்தை விட்டு விலகி போகின்றதா, அதை எப்படி உருவாக்கணும்னு நினைக்கிறீர்கள்? நீங்கள் பார்த்த சில கேட்ட கவிதைகள் பாடல்களை வச்சு சொல்லுங்க. இப்போதைய கலைஞர், இனி வளர்ந்து வரும் கலைஞர்கள் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள்?
உண்மையிலே வளர்ந்து வர நான் எல்லாரையும் குறிப்பிடுறேன். வளர்ந்து வர கலைஞர்கள் சில பேர் இன்றைக்கு சமுதாய நோக்கத்தோடையும் தங்கள் எழுத்துக்களை கொண்டு போகிறார்கள். சிலர்கள் அந்த என்னன்னு சொல்றது நவீன நாகரிகம் மாதிரி ஒரு போட முடியாத இங்கிலீஷ் வார்த்தைகள், ஒரு மொழி கொண்டு ஒரு அழகு வேணும். எந்த மொழி தமிழ் என்றால் தமிழில் நான் அதை செய்யணும், இங்கிலீஷ் என்றால் இங்கிலீஷில் தானே செய்யணும் ஆங்கிலத்தில். அப்போ அது ஒருவருக்கும் ஒன்றுமே புரியாது. உண்மையில ஒரு பாமர மக்களுக்கு தந்த மொழியில தந்த இனத்தை பற்றி தந்த இனத்துக்குரிய சமூகத்துக்குரிய பிரச்சனையை எழுதுகிற கவிஞர்களோ கலைஞர்களோ இன்று குறைந்து கொண்டு போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, அந்த வகையில் ஒரு சுதந்திரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற எமது தமிழ் சமூகத்துக்கு கருத்தியல் ரீதியாக எப்படியான ஆக்கங்களை கொண்டு வர வேணும், நீங்கள் எப்படியான ஆக்கங்களை எதிர்காலங்களை கொண்டு வர போறீங்கன்றதை பற்றி சொல்ல முடியுமா?
ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு இனம் தன்னை தான் ஆளக்கூடிய ஒரு இதுக்குள்ள இருக்கக்கூடிய இனம் வந்து தன்னை வரலாறு முதல் அறியணும். அப்போ அந்த வரலாற்று இதுகளை நாங்கள் எழுத்து ஆக்கம் மூலம் கொண்டு வரணும் அடுத்த சந்ததிக்கு. அடுத்தது அவர்கள் வந்து எப்படி நாங்கள் ஒன்றை நகர்த்தி செல்லணும், எப்படி நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையை வளர்க்கணும், அப்படியான ஒரு சமூகமாக இருக்கணும். இன்றைக்கு இனப்பாகுபாடு, சாதி வேற்றுமை திரும்ப தலை தூக்குது. அப்போ அப்படி இருந்தால் எங்களுடைய இனம் வந்து திரும்பவும் என்னையும் பிளவுபட்டு தான் நாங்கள் இன்னும் கீழே போக வேண்டியிருக்கும். அப்போ அந்த பிரச்சனைகள் நான் அண்மையில் ஒரு என்ன எத்தனையோ கலை கொள்ளிகள் வந்தும் அந்த அந்த கலையை அழிக்க முடியவில்லை என்று இந்த கலையை அது சாதி கலை என்று சொல்லி ஒரு கவி எழுதியிருந்தேன். தெரியும், இப்போ எத்தனையோ அந்த கலைநாசனிகள் வந்தும் நான் சொல்கிறேன் அந்த மருந்து அந்த சாதி என்ற ஒரு அதை அழிக்க முடியலை.
ஓகே ஓகே.
அப்போ இதால் நிறைய பிரச்சனைகள் வருது. நீங்கள் சமூகத்தில் சில சில இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ அதை விட்டு நாங்கள் மனிதன் மனிதன் என்ற ஒரு கொள்கைக்கு வரணும். அடுத்தது எங்க இனம் இனம் என்ற ஒருக்கு வரணும். மற்ற இன்னும் ஒரு இனத்தை நாங்கள் காயப்படுத்தக்கூடாது. எமக்கான சுதந்திரம், எமக்கான கௌரவம், எமக்கான உரிமைகளை நாங்கள் தேடி அப்போ அப்படியான ஆக்கத்தை நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். கூடுதலாக எனது பாடலோ எனது கவிதையோ ஏதோ ஒன்று மக்களுக்கும் சமூகத்துக்கும் முக்கியமான ஒரு கருத்தை உணர்த்துவதாக தான் இருக்கும்.
அந்த வகையில் நீங்கள் இப்போ எழுத வெளிக்கிட்ட காலத்திலிருந்து இன்று நடந்த வெளியீட்டு விழா வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை பாடல் எழுதியிருப்பீங்கள், எத்தனை இது வெளியீடு செய்திருப்பீங்கள் என்ற பற்றி சொல்லுங்க.
நான் எழுதியிலிருந்து சீடியா 2 இசைத்தட்டுகள் வெளியிருக்கிறேன். தனித்தனி பாடலாக ஒரு 10க்கும் மேற்பட்ட பாடல் இருக்கும். மொத்தமாக ஒரு 50க்கு உட்பட்ட பாடல்கள் நான் எழுதியிருக்கிறேன்.
எழுதுறது மட்டும் முக்கியமல்ல, அதில் அந்த இசையமைப்பு, அதில் கருத்தியல் ரீதியாக எல்லாமே நீங்களாக செய்திருக்கிறீங்களா?
எனக்கு உண்மையில முதல் எழுதி நானா எந்த சிலவிலேயே முதல் ஒரு சில பாடல்களை காசு நான் சேகரித்து வெளியிட்டிருந்தேன். பிறகு அதுக்கான செலவுகள் கூட என்னால் அதை ஈடுகொள்ள முடியாதபடியாய் நான் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முதல் உண்மையில் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஒரு ஆளிடம் நான் அதை சிறிது காலம் கற்றுக்கொண்டு இப்பொழுது நானே அதுக்குரிய மட்டுக்களை தந்து அந்த தொழில்நுட்பம் மூலாக இலகுவான முறையில் பாடலை செய்கிறேன். அப்போ என்னோட வாராக்களுக்கும் வந்து அவைக்கும் ஒரு குறைஞ்ச செலவில் எனக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு முக்கியம் ஏஐ தொழில்நுட்பமும் ஏதோ அதுக்காண்டி நான் மற்ற கலைஞர்களையோ ஒரு வாத்திய கலை இசையமைப்பாளர் நான் மட்டம் தட்டம் இல்லை, அது இது எங்களது இந்த இது எங்கள்ட வருமானம் எங்களோட செலவு மக்களுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த கருத்தை ஒரு இசை ஊடாக சொல்லணும் என்ற காணியும், அடுத்தது அதன் செலவு பணப்பிரச்சனை உண்மையில ஒரு பாட்டு செய்கிறேன்னா 50,000த்துக்கு மேலே வேணும். அப்போ இதில் செய்ய போனால் ஒரு 2500 ரூபா, ஒரு சரி 5000 ரூபா காசோட விஷயம் முடியுது. அப்போ யார் அப்போ நான் இந்திய காலகாலத்தில் உலகம் வந்து அப்படித்தான் போய் கொண்டு. அப்போ என்ன வடிவத்தில் என்றாலும் அந்த கருத்தை நான் வந்து சரியாக செய்யணுமென்றக்காண்டி இந்த ஏஐ தேர்ந்தெடுத்து உண்மையில இது ஒரு எந்த ஒரு அந்த அதுக்கான மூலதன பற்றாக்குறை, அதால் நாங்கள் இப்படி செய்ய வேண்டி வருது. மற்றபடி மற்ற கலைஞர்களை மட்டம் தட்டணுமோ அல்லது அவை இசையமைப்பாளர் தவறு என்று நான் இதில் எடுக்கல. என்னால் முடிந்ததை ஏதோ ஒரு இது மூலம் இசை மூலமோ மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்ற இதில் செய்து.
ஓ, இப்போ நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள், வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் இந்த ஏஐ வந்து ஆதிக்கம் செஞ்சு கொண்டு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் வளர்ந்து வரும் இளையவர்களுக்கு சிந்தனை ஆற்றல் குறைகிறது என்றும் இது சமூகத்துக்கு உகந்ததல்ல என்றும் சில தரப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த ஏஐ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவை நான் பயன்படுத்துவது எப்படி பயன்படுத்த வேண்டும், இதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்று சொல்லுங்க.
ஓ, அது உண்மையில நான் அதை வரவேற்கிறேன். உண்மையில அந்த அதுகளெல்லாம் எங்களை சிந்திக்கிற ஆற்றலை குறைக்கிறது வரும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் நவீனமயமாக்கி போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு பாருங்கள், கரோக்கியில் பாடினோம் ஒரு ஒரு நிகழ்வுக்கு கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னா அவை எவ்வளவு சில குறைந்த வர இதில் செய்ய முடியுமோ அப்படி. இது உண்மையில ஒரு சிந்திக்கிற ஆற்றல் ஒரு இசையமைப்பாளர் இதுகளை அழித்து கொண்டு. ஆனால் இந்த உலகம் வந்து என்ன இது அதைத்தான் விரும்புது. அப்போ நாங்கள் உலகம் ஓட்டத்தில் போகாமல் நாங்கள் பிரிந்து போகும்போது நாங்கள் பின்தங்கப்படுவோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் வந்துடும். அப்போ நான் போய் ஒரு தோல் வாத்தியம் அதற்கான ஒரு வாத்தியத்தை வச்சு கொண்டு ஒரு ஹார்மோனியத்தை வச்சு கொண்டு ஒரு இசையமைக்கவும் அவன் இதில் போய்க்கவும் எங்களை வந்து பின்தள்ளி விடும். ஆனால் அது அழியாத அந்த கலை. இதான் அதுக்கான காரணம்.
மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.